நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான அடையாள ஆவணமாக கருதப்படுகிறது. அனைத்து இடங்களிலும் ஆதார் கார்டு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொலைத்தொடர்பு சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்ற அவைகளில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தத்தின்படி இனி ஆதார் அட்டை மற்றும் பயோமெட்ரிக் மூலம் மட்டுமே சிம் கார்டுகளை வாங்க முடியும். ஏற்கனவே சிம் கார்டு வைத்திருப்பவர்களும் பயோமெட்ரிக் பதிவு செய்ய வேண்டும். இதன் மூலம் சிம் கார்டு வாங்குவதற்கு ஆதார் அட்டை கட்டாயமாகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இனி சிம் கார்டு வாங்குவதற்கு ஆதார் கார்டு அப்படின்றது கட்டாயமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.